Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. சூப்பரான கோதுமை குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் முழுசாக கோதுமை மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கப் கோதுமை மாவு அரை கப் மைதா கூட சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக இது கூட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நீங்க ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒன்றரை கப் அளவு கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பழமான வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வாழைப்பழம் எடுத்திருக்கேன்றதுனால ரெண்டு சேர்த்துக்கிறேன். நீங்க பெருசா எடுத்தீங்கன்னா ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் எந்த அளவுக்கு பழமா இருக்கோ அந்த அளவுக்கு குழிப்பணியாரம் டேஸ்டா இருக்கும். மேல் தோல் நல்லா கருத்து போயிருக்கும் இல்லையா, அந்த வாழைப்பழம் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா வரும். கொஞ்சமா தண்ணி சேர்த்து இது மூணுத்தையும் நல்லா ஃபைனா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு இப்படி பார்க்க தெரியலன்னா இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் குழிப்பணியாரம் கரெக்டாக வரும். சின்ன சைஸில் டீ டம்ளர் இருக்கும் இல்லையா, அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இது ரொம்பவே திக்காக இருக்குது. இது கூட இன்னொரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த சைஸ் டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எடுத்து ஊற்றும் போது இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் குழிப்பணியாரம் பர்ஃபெக்டாக வரும். இது பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் கோதுமை, ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ரெண்டு வாழைப்பழம், அவ்வளோதான். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது தான். மாவை எடுத்து ஊற்றும் போது இது அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது baking soda full and full optional தான், நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்க்காமலும் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் உப்பி வர்றதுக்காக பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இந்த மாவை ஊற வைக்கலாம் தேவையில்லை, அப்படியே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இப்போ குழிப்பணியாரக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பணியாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கம்மியாக எண்ணெய் சேர்த்தாலே போதும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா இந்த பணியாரம் ஃபுல்லாக எண்ணெய் உறிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா உள்ளே சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் டு லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு இதை வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக கரெக்டாக வெந்து வரும். ஒரு சைட் நல்லா வெந்ததும் இது போல் ஸ்டிக்கு வச்சு லைட்டாக திருப்பி விடுங்க. ஈஸியாக எடுத்துட்டு திருப்புறதுக்கு வரும். இதை திருப்புறதுக்கு ஒரு கம்பி இருக்குது, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இது போல் ஸ்டிக் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்க எல்லாத்தையுமே இதே போல் திருப்பி விட்டுடலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த குச்சியால் திருப்ப வரலனா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற ஸ்பூன் இல்லைனா கரண்டியோட அடிப்பகுதியை திருப்பிட்டு கூட இதை திருப்பிக்கலாம். பாருங்க, இது போல் கரண்டி வச்சு திருப்பும் போது ரொம்பவே ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நடுவில் இருக்கிறது மட்டும் டக்குன்னு வெந்துடும். இதை வெளியே எடுத்துட்டு இதே போல் வேறு மாவு ஃபில் பண்ணிடலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவே சுலபம். சம்மரில் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு அஞ்சே நிமிஷத்தில் இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம நாட்டு சக்கரை சேர்த்ததுனால நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா கலராகி வந்ததும் வெளியே எடுத்துடலாம். ஒரு ஸ்டிக்கு இல்லை கரண்டியை வச்சுட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு எண்ணெய் உரியாது. இந்த குழி பணியாரம் வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு. தொட்டதுமே ஸ்பாஞ்ச் போல இருக்கு. இது கூட இருந்தாலுமே அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உள்ள நல்லா வெந்து ஸ்பாஞ்சியாக இருக்கு. யாருக்கெல்லாம் குழிப்பணியாரம் பிடிக்குமோ மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ டேஸ்டியான குழிப்பணியாரத்தை அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு இதே போல் ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இது போல் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.